Hi friends, welcome to Yashikar. நேற்றுக்கு வந்த ப்ரமோ இன்றைக்கே எபிசோட் வந்துருச்சு. ரொம்பவே நல்லா இருந்ததுல்ல எபிசோட். மகாநதி சீரியலில் உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. அவ்வளோ நகை வாங்கி கொடுத்துருக்காரு. அதை உண்மையிலேயே இவங்க கான்ட்ராக்ட் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து டோட்டலாக மறந்துட்டாங்க. அதுதான் இங்கே வந்து நகை வாங்கி கொடுக்கும்போது வேண்டாம் அப்படின்னு பந்தா காமிச்சாலும் அந்த ஒரு சந்தோஷம் வந்து காவேரியோட ஃபேஸில் வந்து தெரிஞ்சிச்சு. நம்மளுக்காக யோசிக்கிறாரே, ஹர்ட் ஆகிட்டுன்னு சொல்கிறாரே அப்படிங்கிற மாதிரி அந்த நகையை வாங்கிட்டு உடனே அம்மா கிட்ட போய் காமிச்சதெல்லாம் இப்போ நார்மலாக கான்ட்ராக்ட் மேரேஜில் அப்படி காட்டணும்னு அவசியம் கிடையாது. அம்மாவுக்கு தா பாட்டிக்கெலாம் ஒரு ஹோப் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் காவேரி உடனே அந்த சந்தோஷத்தை வந்து அவருக்கா அவங்களுக்காக அவர் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரு சந்தோஷத்தை அங்கே போய் காமிச்சு ஒரு பந்தா காமிச்சிட்டு வரேன் அப்படின்னு அவங்க சொன்ன அந்த விதம் வந்து நல்லா இருந்துச்சு. போய் காமிச்சு அங்கே காமிச்சு சொன்ன உடனே இங்கே அக்காவுக்கு கோவம் வந்துருச்சு. ஏன்னா ஒரு குட்டி பொறாமை அப்படின்னு கூட சொல்லலாம். அவள் நல்லா வாழ்கிறாளே அப்படிங்கிற பொறாமையா என்னன்னு தெரியல, வந்து கோவத்தை காமிச்சாங்க. நல்லா இருந்தது. பாட்டி அம்மா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த பக்கம் அதே மாதிரி விஜயோட ஃபேமிலியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. எல்லாருமே ஃபீல் பண்ணல இந்த மாதிரி வாங்கி கொடுக்குறானே அப்படிலாம் சொல்லி. இங்கே சித்தப்பா மட்டும்தான் கொஞ்சம் வயித்தெரிச்சல்ல இருந்தார். அதுக்கும் பயங்கரமான ஒரு நோஸ்கட் கொடுத்தாரு நம்ம விஜய். எதிர்பார்க்கவே இல்லை. தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனுக்கு பாட்டி கேட்ட உடனே நம்மளா பதில் சொல்கிறக்கூடாது, காவேரி கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கண்ணாலேயே ஒரு சைகை காமிச்சு கேட்கறது. அதுக்கு காவேரியும் பதில் சொன்னது விதம் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபைனலாக தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனுக்கு வந்து சொல்லிட்டாங்க டேட்டு. நம்மளோட காவேரியோட தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் சீக்கிரமாகவே வரப்போகுது. இதில் ஹைலைட் அப்படின்னா சித்தப்பாவுக்கு நம்ம விஜய் சொன்ன பதில் தான். சித்திக்கு என்ன வாங்கி கொடுத்துருக்கீங்க, அதே மாதிரி தான் உங்கள் பையனும் அஜயும் வளர்ந்து நிற்கிறான் அப்படின்ற மாதிரி காவேரியை பேசவே விடலை. காவேரிக்காக வாயா இருந்து நம்ம விஜயே பேசிட்டாரு. பா, பயங்கரமான ஒரு ஹஸ்பண்ட் மெட்டீரியலாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்கமிங்கில் ராகினியெல்லாம் தூக்கி சாப்பிட்ருவாரு. கண்டிப்பாக செம்மையாக இருக்க போகுது எபிசோட் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன இன்னைக்கு எபிசோட் பற்றி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.